ஸ்டாலின் அவர்களே, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கு என்னதான் பிரச்சனை? இந்த மக்கள் மீது உங்களுக்கு என்னதான் பிரச்சனை? குறிப்பா தருமபுரி மாவட்டத்தின் மக்கள் மீது உங்களுக்கு என்ன பிரச்சனை? என்ன கோபம்? ஏன் இந்த மாவட்டத்தின் மக்களை நீங்கள் புறக்கணிக்கிறீர்கள்? என்ன பாவம் செய்தார்கள் இந்த தருமபுரி மக்கள் உங்களுக்கு? ஏன் இந்த மக்களுக்கு எதுவும் செய்ய மாட்டீங்க? நீங்க கடந்த சட்டமன்ற தேர்தலில் 5 தொகுதியிலும் இந்த மக்கள் உங்களுக்கு தோல்வியை கொடுத்தார்கள். அந்த கோபமா? நாங்க கேட்கறது, வீணா போற தண்ணி, காவிரி தண்ணி, கடல்ல போற தண்ணியை ஒரு 3 TMC தண்ணி நீரேற்று மூலமாக கொண்டு வந்து இங்க இருக்கின்ற ஏரி குளங்களை நிரப்புங்க. இதுக்கு என்ன செலவாகும்? ஒரு 1000 கோடி, 2000 கோடி. தமிழ்நாடு பட்ஜெட் ஆண்டு முழுவதும் 4.5 லட்சம் கோடி. அதில் ஒரு 1000 2000 கோடி செலவு பண்ண முடியாது உங்களுக்கு? இந்த மாவட்டத்தில் உள்ள 80 விழுக்காடு மக்களுடைய பிரச்சனை தீரும் இந்த ஒரு திட்டத்தினால். அப்போ ஒரு நல்ல முதலமைச்சராக இருந்ததுனா இந்த ஒரு திட்டத்தினால் இவ்வளோ பெரிய பிரச்சனை தீரும்னா அதுல தான் நீங்க முதலீடு பண்ணிருக்கணும். நேரம் அனுமதி கொடுத்துருக்கணும். இல்ல தடம் இருக்குது, ஒகேனக்கல் கூட்டுக்குடிநீர் திட்டம் தடம் இருக்கிறது, அது போடணும், பைப்பு போடணும், பம்ப் வைக்கணும், அவ்வளவுதான். அங்க மடத்துல ஏரியில தண்ணி விட்டா கிரேடியன்ட் மூலமா நாகாவதி அணைக்கு போவோம், இந்த பக்கம் மொரப்பூர் வரைக்கும் இந்த பக்கம் போவோம், பாப்பிரெட்டிப்பட்டி வரைக்கும் அந்த பக்கம் போவோம், எல்லா பகுதிக்கும் போயிட்டு இருக்கோம் மொரப்பூர் எல்லாம். இந்த திட்டம் வேண்டும் என்று எவ்வளவு போராட்டம் செய்ய வேண்டியதா இருக்கு. பையன் 10 லட்சம் கையெழுத்து இயக்கத்தை தொடங்கணும், கடையெடுப்பு போராட்டம் நடத்தணும், 3 நாள் நடைபயணத்தை மேற்கொண்டோம், மிகப்பெரிய 50,000 விவசாயிகள் வைத்து ஒரு போராட்டம் நடத்தணும். மேல என்னையா பண்ணணும் நாங்க? அதுவும் நான் சொல்லிட்டேன், இந்த மாவட்டத்தில் காவிரி போது இந்த முதல் தண்ணியை முதல்ல அனுபவிக்கிறது யாரு? நம்ம தான், நீங்க தான் இருக்கணும். ஆனா இல்லை. இப்படி இந்த மாவட்டத்தினுடைய மேற்கு எல்லையில காவிரி, வடக்கு எல்லையில தென்பெண்ணை, 2 பெரிய ஆறுகள் இந்த மாவட்டத்துக்கு வழியா போயிட்டு இருக்கு, மாவட்டத்துக்கு உள்ள போயிட்டு இருக்கு. ஆனா தண்ணி அனுபவிக்க முடியல. எவ்வளவு பெரிய வருத்தம் இது. இதனால் ஆனா எனக்கு ஒன்னே ஒண்ணு, ஸ்டாலின் அவர் நிச்சயமா செய்ய போறது கிடையாது. இன்னும் ஒரு 5 மாதம் பொறுத்துக் கொள்ளுங்கள், நம்ம ஆட்சி வரப்போகுது. நம்ம ஆட்சி உறுதியா வரும். அப்போ ஆட்சி வந்து முதல் ஒரு மாதத்திலே இந்த திட்டம் அறிவிக்கப்படும். முதல் ஒரு மாதத்திலே உறுதியா இது நான் கேரண்டி கொடுக்குறேன் உங்களுக்கு, நான் உங்களுக்கு உத்தரவாதம் கொடுக்குறேன். ஏன்னா இதுதான் திட்டம், இதுலதான் முதலீடு செய்யணும். நீ கொடுக்குற பெண்களுக்கு 1000 ரூபாய் யாருக்கியா வேணும் அந்த திட்டம்? அந்த 1000 ரூபாய்னால என்ன பயன், அந்த என்ன பிரயோஜனம் அந்த குடும்பத்திற்கு? நீ கொடுக்குற 1000 ரூபாய் இந்த கையில வாங்கி அந்த கையில டாஸ்மாக் கடைக்கு போயிட்டு இருக்கு. அதனால என்ன வளர்ச்சி? தமிழ்நாட்டுக்கு வளர்ச்சியா? அந்த குடும்பத்துக்கு வளர்ச்சியா? எதுவுமே கிடையாது. அதனால தான் நான் சொல்லிட்டு இருக்கிறோம், நீர் பாசன திட்டங்கள், நீர் மேலாண்மை திட்டங்களுக்கு அங்க முன்னுரிமை கொடுங்கள், அதிலே முதலீடு செய்யுங்கள். ஒரு நல்ல நிர்வாகம் அதில் தான் முதலீடு செய்ய வேண்டும். ஆனால் ஸ்டாலின் நல்ல நிர்வாகம் அவருக்கு தெரியாது. இன்னொன்னு சொல்ல, நிர்வாகம் என்னன்னு தெரியாது, நிர்வாகம் என்னன்னு தெரியாது. இப்படி ஒரு முதலமைச்சர் தமிழ்நாடு இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. இப்படி ஒரு ஆட்சி தமிழ்நாடு பார்த்தது கிடையாது. ஒரு மோசமான ஆட்சி, விரோத ஆட்சி. விவசாயிகள்லாம் இன்னைக்கு நான் தமிழ்நாடு முழுவதும் பார்த்துட்டு வரேன், இந்த 100 நாள்ல பார்த்துட்டேன். யார்கிட்ட போய் கேட்டாலும், திமுக பத்தி கேட்டாலும் அவ்வளோ கோபம் அவங்களுக்கு வருது. யோ, என்ன ஆட்சி நடத்துறாங்க. குறிப்பாக பெண்கள், பெற்றோர்கள், விவசாயிகள், இளைஞர்கள், அரசு ஊழியர்கள் சொல்லவே வேண்டாம். எவ்வளோ ஏமாற்று அரசு ஊழியர்களுக்கு. 105 வாக்குறுதிகளில் வெறும் 66 வாக்குறுதிகளை மட்டும்தான் நிறைவேற்றிருக்கின்றார்கள்.